எதிர்காலமே நீ வரவே இல்லை, உன்னை குறித்த பயம் எனக்கு எதற்கு? நான் நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்துகிறேன். இந்த நேரத்தில் நான் என்னை மாற்றிக்கொள்கிறேன். நான் தொழாமல் இருந்தேன், தொழப்போகிறேன். நான் பொய் கூறிக் கொண்டிருந்தேன், பொய்யை நிறுத்தப் போ- நான் பொய் கொண்டிருந்தேன், புறத்தை நிறுத்தப் போகிறேன். பிறருடைய மானங்களை பற்றி பேசிக் கொண்டிருந்தேன், இனிமேல் பேசப் போவதில்லை. என்னுடைய பெற்றோர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் இருந்தேன், இப்போது கொடுக்கப் போகிறேன். என்னுடைய உறவுகளை ஆதரிக்காமல் இருந்தேன், இப்போது ஆதரிக்கப் போகிறேன். நன்றி செலுத்தாமல் இருந்தேன், இதோ நன்றி நன்றிக்காக தயாராக போகிறேன் மரணத்திற்கு முன்னால். பாவ மன்னிப்பை கேட்காமல் இருந்தேன், கேட்கப் போகிறேன். மனிதர்களிடத்திலே கேட்காமல் இருந்தேன், இதோ கேட்கப் போகிறேன். இந்த நிமிடத்தை நான் சரிப்படுத்தப் போகிறேன் என்ற உறுதியோடு இறைவனை நெருங்குங்கள். உங்கள் வாழ்வில் எது இல்லை என்றாலும், எதை நீங்கள் இழந்திருந்தாலும் அந்த கவலையை இறைவன் நீக்கி அவனை அவனிடத்திலே நெருங்குவதற்குரிய வாய்ப்பை இறைவன் கொடுத்து உங்களுக்கு எதை வேண்டுமோ அதை அவனிடத்திலே கேட்டுப் பெறுவதற்குரிய அவகாசத்தையும் இறைவன் நீட்டித்து தருவார். இந்த ஒரு புரிதலை புரிந்தால், இந்த நேரத்தை பயன்படுத்தினால், இந்த நாளை பயன்படுத்தினால், இந்த நொடியை நமக்காக நாம் அமைத்துக் கொண்டால் இந்த உலக வாழ்வில் நாம் வெற்றியை நோக்கி பயணிக்கலாம். ஒரே ஒரு செய்தியை நினைவுக்காக சொல்கிறேன். நேற்று ஒரு உணவை சாப்பிட்டிருப்பீர்கள். அந்த உணவில் உப்பில்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த உணவை இன்று எடுத்து சாப்பிடுவீர்களா? மாட்டீர்களே. அல்லது நாளை ஒன்றை செய்ய போகிறீர்கள் என்று எண்ணுவீர்கள். அந்த உங்களுடைய பசியை ஆற்றி விடுமா? ஆற்றாது. ஒரு உணவுக்கே நீங்கள் இப்படி என்றால் ஏன் கடந்த காலத்தில் நடந்த செயல்களையும் நினைவுகளையும் கொண்டு, அல்லது வராத உணவை கொண்டு, வராத எண்ணங்களை கொண்டு நிகழ்காலத்தில் கவலை கொண்டு இதை அழித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? வாழ்வென்பது மிக அற்பமானது, மிக குறுகியது. கண்மூடி முடிப்பதற்கு முன்னால் நாம் வாழ்வை முடித்து விடுவோம். அதற்குள் இந்த வாழ்வை இறைவனை சந்திப்பதற்கான தயாரிப்போடு வாழ கற்றுக்கொள்ளுங்கள். இறைவன் அதற்குரிய வழிகளையும் விசாலங்களையும் நம்முடைய வாழ்வில் ஏற்படுத்துவான்.